ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சாயங்கால வேலை தான் பார்க்க போகிறீங்க. அரிசி உளுந்து ஊறிக்கிட்டு இருக்குது. அப்புறம் அரிசி உளுந்து அரைச்சிட்டு இட்லிக்கு அரைச்சிட்டு அதோட உரப்படைக்கும் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்து அரைச்சிடலாம். அதுக்கு நம்ம உரப்படைக்கு வந்து அளவு எல்லாம் எப்படின்னு தெரியலவா? ஒரு டம்ளர் கடலப்பருப்பு, இரநூறு டம்ளரால் ஒரு டம்ளர் கடலப்பருப்பு, ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து ஒரு ஒரு மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்குது. இதை நல்லா கழுவிட்டு இப்போ இதை அரைச்சிக்கலாம். அதே இரநூறு டம்ளரால் ஒரு டம்ளரு ரேஷன் புழுங்கரிசி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அதையும் கழுவி எடுத்துருக்கேன். இந்த பாருங்க, இப்போ இது எல்லாத்தையும் அரிசியை போட்டு அரைச்சிக்கிட்டு ஒரு கொஞ்சம் குறை குறைன்னு வந்ததுக்கு பிற்பாடு நம்ம கடலப்பருப்பையும் போட்டு அரைச்சிக்கலாம். வாங்க போய் ஃபஸ்ட்டு இப்போ இட்லிக்கு அரைச்சி அள்ளிட்டு அப்புறமா இதை அரைப்போம். இட்லிக்கு அரைச்சி அள்ளிட்டேன். இப்போ வாங்க இந்த அரிசி அரைச்சிக்கலாம். உரப்படைக்கு அரைச்சிக்குவோம். ஃபஸ்ட்டு அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை போட்டு எந்த அளவுக்கு வந்தோடனே நான் கடலப்பருப்பு போடுறதுன்னு காமிக்கிறேன். இந்த அரிசிக்கு தகுந்த பட்டை மிளகாய் போட்டுக்குங்க. பட்டை மிளகாய் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு போடுங்க. நான் ஊற வைக்க மறந்துட்டேன், நான் சும்மா தான் போடுறேன். அரை அரைப்பட்டு போயிடும். ஒன்று ரெண்டாக தான் அரைக்கணும், நைஸாலாம் அரைக்க வேணாம். அதனால் ஊற வச்சு போட்டாலும் சரி, சும்மாவே இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டாலும் சரி, அரிசியோடய போட்டு அரைச்சிடலாம். இந்த அளவுக்கு அரிசி நரப்புறன்னு வந்ததுக்கு பிற்பாடு நம்ம ஊற வச்சுருக்க கடலப்பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ கடலப்பருப்பையும் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டு எப்படி குறை குறைன்னு அரைக்கணும்னு காமிக்கிறேன். நல்லா ஒரு ஸ்பூனுக்கிட்ட சோம்பு போட்டுக்குவோம். நல்லா ஒன்று ரெண்டாக ஒன்றா போதும், நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. ஒரு ஸ்பூனுக்கிட்ட சோம்பு போட்டு அரைச்சிக்குவோம். நம்ம போட்ட மிளகாயெல்லாம் நல்லா அரைப்பட்டு போச்சு பாருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கிடந்தா நல்லா தான் இருக்கும் சார் நம்ம கடித்து சாப்பிடையில. இப்போ இது காரம் போதும்னா நீங்கள் விட்டுருங்க, பத்தலைன்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இது காரம் பத்தாது, அதனால் நான் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறேன். இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுடலாம். நீங்கள் கிரைண்டர்லேயே போட்டு அரைச்சிடலாம். அரிசி அரைக்கிறோம்ல அப்பயே போட்டு நம்ம அரைச்சிடலாம். இதுக்கு கொஞ்சமாக நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கலராக இருக்கும், அதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான உப்பு. உப்பு எடுப்பா,
எங்க இருக்கு?
இந்த எப்படி
நல்லா இருக்க போகுது இன்னைக்கு.
முன்னாடி
நல்லா இருக்கு போதும்.
இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்குவோம். அப்புறம் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கொஞ்சோண்டு முருங்கைக்கீரை. நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி முருங்கைக்கீரை சேர்த்துங்க, நல்லாயிருக்கும் உரப்படைக்கு முருங்கைக்கீரை சேர்த்து தட்டினோம்னா.
வெங்காயம்
அப்புறம் தேவையான வெங்காயம் சேர்த்துக்குவோம்.
வெங்காயம்
என்ன செய்கிறோம்? வரப்படை. சாமி கும்பிட்டீங்களா சாமி?
கொண்டாங்க.
ஐயோ கண்ணு எரியுது.
இதை நல்லா அந்த வெங்காயத்தை உடச்சிட்டு எல்லா ஜாமானும் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் ஒன்று சேர்த்த அளவுக்கு கிளறி விட்டுடலாம். அந்த பக்கம் அடுப்பில் தோசைக்கல்லும் ரெடி சூடாகிட்டு இருக்கு. நல்லா எங்கள் ஊரில் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க. நைட் நைட்லேருந்து மழை. இந்த மாதிரி மழையெல்லாம் பெஞ்சாதான் இதெல்லாம் சா திங்கணும். வீட்லேயும் எல்லோரும் இருப்பாங்களா? இந்த மாதிரிலாம் செஞ்சோம்னா ஆளுக்கு ஒன்றா சாப்பிட்லாம். நைஸாக அரைச்சோம்னா வலுவலுன்னு இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி அரைச்சோம்னா நம்ம புட்டு சாப்பிடையில பொற பொறன்னு இருக்கும். அடை
தோசைக்குன்னா நைஸாக அரைக்கணுமா சார்?
தோசை இதில் தோசையெல்லாம் ஊற்ற மாட்டாங்கப்பா, உரப்படை தான் செய்வாங்க.
ம்.
நம்ம கிழங்கு தோசை அது மாதிரி கிழங்கு தோசையெல்லாம் கிழங்குல தான் தோசை ஊற்றலாம், உரப்படையும் செய்யலாம்.
கிழங்கு தோசை. ம்.
இப்போ தட்டிடலாமா? எண்ணெய் ஊற்றிங்க. ஏன்னா நம்ம தட்டையில் கையோடையே வந்துடும் மாவு. அதனால் தட்டிட்டு அப்புறமா நிறையா எண்ணெய் ஊற்றினா தான் உரப்படை. உரப்படை இந்த மாதிரி மாவை எடுத்துக்கிட்டு தட்டிடுவோம். இந்த மாதிரி தட்டி நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றி தட்டணும். அப்போ தான் நல்லா பொ மொர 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 மொரன்னு மொரன்னு நல்லா வேகும். இதே நைட் டிஃபனுக்கு ஆளுக்கு ஒன்று ரெண்டு சாப்பிட்டுட்டு முடிச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் எங்கள் பையன் அவ்வளோதான் சாப்பிட மாட்டாப்புல, பாதி சாப்பிடுவாப்புல, இல்லைன்னா நான் சாப்பிடவே மாட்டாப்புல, வேணான்டுவாப்புல. இந்த மாதிரி ஐட்டம்லாம் பிடிக்காது. அதுக்குன்னு அதுக்கு என்ன செஞ்சு வச்சுருக்கேன்னா சப்பாத்தி மாவு பிணைஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு சப்பாத்திக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம். இந்த தக்காளி வெங்காயத்தை தொக்கு மாதிரி வச்சுட்டோன்னா தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்குவாப்புல. தம்பிக்கு ச நைட்டு டிஃபன் இவ்வளோ தான். இப்போ நல்லா தட்டிட்டு நல்லா நிறையா எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எடுக்கையில் காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோதான். சூப்பராக தட்டி நல்லா பரட்டி பரட்டி போட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு வேக வச்சு நல்லா மொர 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 மொரன்னு வேக வச்சு எடுத்துக்கணும்.
நல்லா பீச்சா மாதிரி இருக்கு.
பீஸா மாதிரி இருக்காடி.
பீஸா தான்.
சூப்பராக வேக வச்சு எடுத்துங்க. இந்த பக்கம் வந்து தக்காளி கிரே இது தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி வண்டியும் போட்டால் ஓகே. இது வந்து இப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குல்லங்க, அதனால் அடை எடுக்க எடுக்க ஆள் கொண்டா கொடுத்துட்டேன். மா ஃபஸ்ட்டு எடுத்து அத்தைக்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டேன், எங்கள் மாமியார்ட்ட கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இப்போ ரெண்டாவது வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் பாக்கி பேருக்கும் சுட சுட எடுத்து கொடுத்துட்டோம்னா நல்லா மழைக்கு நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ இது புதன்கிழமை சாயந்தரம் தான் நம்ம இந்த அடை தட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் நாளைக்கு வேலையெல்லாம் இப்போ நம்ம சாயந்தரம் வேலையோடைய மாவை அரைச்சி வச்சுட்டு வீடு வாசல்லாம் கம்ப்ளீட்டாக தொடச்சி விட்டுட்டு புதன்கிழமை புதன்கிழமை விளக்கு எல்லாம் விளக்கிடுவேன். வாரம் வாரமே விளக்கெல்லாம் விளக்கிடுவேன். விளக்கிட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு கடைசியில் நான் என்ன செய்வேன்னு சொன்னீங்கன்னா ரெண்டு தண்ணி வச்சு தொடச்சிடுவேன். தொடச்சிட்டு மூணாவது தண்ணிக்கு கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிட்டு அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு ஜவ்வாது போடுவேன், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போடுவேன். போட்டு வீடை மறுபடியும் ஒரு நல்லா மோப்பை புழிஞ்சிட்டு தொடச்சிட்டு வந்தோம்னா அந்த தண்ணியை தொட்டு அவ்வளோ ஒரு வாசமாக சூப்பராக இருக்கும் வீடு. அந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ திருப்பி போட்டு எப்படி வெந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வெந்தால் தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க புட்டு சாப்பிட்றதுக்கு.
நான் உரப்படையெல்லாம் நிறையாவே செய்ய மாட்டேன், நமக்கு டைமும் இருக்கிறதில்ல, அதனால் செய்ய மாட்டேன். இந்த மழைக்கு அதுக்கும் உரப்படை செய்வோம் தே அப்படின்னு சொல்லிச்சு பாப்பா. சரின்னு இப்போ சாயந்தரம் செஞ்சாச்சு. இப்போ ஆளுக்கு ஒன்றா கொண்டு கொடுத்துடலாம். உரப்படை ச தட்டி எல்லாருமே சாப்பிட்டாங்க. நான் தான் இப்போ லாஸ்ட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சாப்பிட்டுட்டு போய் தான் தம்பிக்கு சப்பாத்தி போட்டு கொடுக்கணும். சப்பாத்தி போட்டுக்கிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்கா நல்லா இல்லையாடி? சூப்பராக இருக்குங்க. நான் சொன்ன அளவு மாதிரியே எல்லாம் சேர்த்து கரெக்டாக செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சப்பாத்தி போட்டுக்கிட்டு சாப்பிடையில பார்ப்போம். அவ்வளோதாங்க, சப்பாத்தி போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ சப்பாத்தி மாவு தேய்க்கையில் நீங்கள் பிணையிலேயே என்ன செய்றீங்கன்னா, கொஞ்சம் ரொம்ப டைட்டாக பிணைஞ்சு வைக்காமல் கொஞ்சம் இதாகவே கொஞ்சம் லூஸாக இலகுனது மாதிரி. இங்கே பாருங்க, நான் எப்படி பிணைஞ்சு இது பண்ணியிருக்கேன்னு. இந்த மாதிரி கொஞ்சம் இலக்கமாக பிணைஞ்சிக்கிட்டிங்கன்னா சப்பாத்தி சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா உப்பி வரும். நல்லா வாட்டிக்கிட்டு எண்ணெயே ஊற்றாமல் நல்லா வாட்டிடுங்க ஃபஸ்ட்டு. வாட்டிட்டு அப்புறமா கொஞ்சம் அது நல்லா உப்பி வரும். உப்பி வரையில் உங்களுக்கு தே வேணும்னா எண்ணெய் ஊற்றிங்க, வேணாம் எண்ணெயே வேணாங்கிறவங்க சும்மாவே சாப்பிட்டுக்கலாம். இது வந்து மாவு நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற மாவுங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். திருவையில் அரைக்கிற மாவு. நல்லா உப்பி வருது பார்த்தீங்களா, பஞ்சு மாதிரி இருக்கும் சப்பாத்தி. போட்டு வச்சுருக்கேன் பாருங்க, எப்படி பார்த்தீங்களா, அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் சொன்னது மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி மாவு பிணைஞ்சு பாருங்களேன். இலக்கமாக மாவு பிணைஞ்சி நல்லா மாவை தொட்டுக்கிட்டு தேய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லா வரும். சப்பாத்தியை போட்டு எடுத்துடலாமா எல்லாத்தையும்? இப்போ சப்பாத்தி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, சாப்பிட்டுடலாமா? ம் சாப்பிடுங்க. இது மதியம் வச்ச சாம்பார், இது தக்காளி தொக்கு. எனக்கு வந்து சப்பாத்திக்கு வந்து சாம்பார் தொட்டுக்கிட்டு சாப்பிட எனக்கு பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சப்பாத்திக்கு சாம்பார் தொட்டுக்கிட்டு சாப்பிட போகிறேன், உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா என்னன்னு சொல்லுங்கள். இது இப்போ உங்களுக்கெல்லாம் மாவு நான் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்ல, கோதுமை மாவு, அந்த மாவு தாங்க. இப்போ இடையில கோதுமை மாவெல்லாம் சரியாக போயிட்டு அப்படின்னு சொல்லினா இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. யாருக்கு வேணுமோ வாங்கிக்கலாம். இப்போ சாப்பிடலாமா? இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் சாயந்தரம் வேலை. சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கும் சாம்பார். அவ்வளோதான். ஏன் நான் என் வேலை சாயந்தரம் வேலையை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.